கையில் கேமரா இருக்கிறது என்று யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்ல முன் வருவது வேதனை அளிக்கிறது. கோவையில் பன் பட்டர் ஜாம் திரைப்பட நடிகர் ராஜு ஜெயமோகன் பரபரப்பு பேட்டி. ராகவ் மிர்தாத் இயக்கத்தில் நடிகர் ராஜு ஜெயமோகன், நடிகைகள் பவ்யா, த்ரிகா பாதையா, பிரசாந்த் ஆகியோர் நடித்து தற்போது வெளியாகியுள்ள திரைப்படம் பன் பட்டர் ஜாம். இத்திரைப்படம் தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிராட்வே சினிமா திரையரங்கில் திரைப்பட குழுவினரான இயக்குநர் ராகவ் மிர்தாத், நடிகர் ராஜு ஜெயமோகன், மைக்கேல் ஆகியோர் ரசிகர்களை சந்தித்து திரைப்படம் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து திரைப்படம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ராஜு ஜெயமோகன் கூறியதாவது: பன் பட்டர் ஜாம் திரைப்படத்திற்கு ரசிகர்கள் கொடுத்த ஆதரவிற்கு நன்றி எனவும், இத்திரைப்படம் ஆண்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் பெண்கள் அதிகமானோருக்கு பிடித்துள்ளது. குடும்பமாக பலரும் வந்து திரைப்படத்தை கண்டு செல்கின்றார்கள் என கூறினார். ஒரே நாளில் அதிகமான திரைப்படங்கள் வெளியாகும் பொழுது எத்தனை திரைகள் என்று முடிவு எடுப்பது நடிகர்கள், இயக்குநர்கள் கையில் இல்லை. அது இயற்கையாகவே அவ்வாறு நடக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியாது என தெரிவித்தார். கல்லூரி படிக்கும் பொழுது நான் யாரையும் ராகிங் செய்ததும் இல்லை, சண்டையிட்டுக் கொண்டதும் இல்லை. ஆனால் என்னை ராகிங் செய்துள்ளார்கள், சண்டையில் என்னை அடித்துள்ளார்கள் என்று குறிப்பிட்டார். என்னை பலருக்கும் அடையாளம் காட்டியது தொலைக்காட்சி நிகழ்ச்சிதான் என்றும் கூறிய அவர், அனைத்து விமர்சனங்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்கள் ஏதேனும் திரைப்படத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் உங்களது விமர்சனங்களை பார்த்துவிட்டுதான் செல்வோம். ஒரு திரைப்படத்தில் பாசிட்டிவ், நெகட்டிவ் இரண்டையும் கூறுவதுதான் ஒரு விமர்சனமாக இருக்கும். அதை தவிர்த்து கிண்டல் செய்வது தவறு என்று நினைக்கிறேன் என தெரிவித்தார். கையில் கேமரா இருக்கிறது என்பதற்காக செய்தியாளர்கள் அதிகாரப்பூர்வமாக செய்ய வேண்டியதை பலரும் செய்கின்றார்கள் என்றார். தொடர்ந்து மூன்று படங்கள் நடிக்க உள்ளதாக கூறிய அவர், நடிகர் ரஜினிகாந்த் நடித்த பாட்ஷா திரைப்படம் மீண்டும் ரிலீஸ் தற்பொழுது செய்யப்பட்டுள்ளதை பார்க்கும்போது சற்று பயமாக இருந்தது. ஆனால் நம்முடைய படம் ஓடும் பொழுது அருகில் தலைவர் படமும் ஓடுகிறது என்பது ஒரு பெருமையாக உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.